வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது மூணுன்ற தொகையோடு ஆரம்பிக்குது சாமி. அது நல்ல விஷயம்தான் சாமி. சோரம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு இந்த மாதம். லோனுக்காகவே அலையிறீங்க இந்த காலகட்டத்தில். ஆமாம், யாருக்கெல்லாம் கள்ளக்காதலில் ஈடுபட வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் ஈடுபடுவார்கள். ஆறு என்ற தொகையில் இரண்டு என்ற தொகையில் கடன் பெறுகிறீர்கள். முயற்சிகள் பலிதமாகிறது. பத்தில் அஞ்சு பலிதமாகிறது. வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து பணவரவு வருது. சொத்துல இருந்த பிரச்சனையை தீர்க்கும் காலம். வண்டி வாகனத்தில் இருந்த லோன் சிக்கல்களை தீர்க்கும் காலம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று பதினேழு ஏஎம் முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஏழு நாற்பத்தி ரெண்டு பி எம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, நீங்க என்னங்க சி சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, சட்டி சுட்டதடா, புத்தி கெட்டதடா, ஆளும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா, சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. அப்படி போகுது. அப்படி தான் ஆரம்பிக்குது. Mental pressure, work pressure, social pressure, financial pressure, செக்ஸே pressure சாமி போச்சு. ப்ளஷர் இல்லை, ப்ரெஷர். கிடைக்கலன்னு ப்ரெஷர். பிபி ஏறுது, வலது கண்ணு துடிக்குது, இடது கண்ணு துடிக்குது, மண்டை வலிக்குது, இப்படி தான் இருக்குது. ஆனால் பாரு சாமி, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது மூணுன்ற தொகையோடு ஆரம்பிக்குது சாமி. அது நல்ல விஷயந்தான் சாமி. ஆனால் ஒளிமயமான எதிர்காலம் உங்கள் கண்களில் தெரிகிறது, அது மட்டும் தெரியுது. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே காமத்தில் தான் அங்கே ஆரம்பிக்குது. ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு, ஓ பெண்ணே, அப்படிதான் ஆரம்பிக்குது. விந்து அப்படி அமுத சுரபி மாதிரி வருது. என்ன பண்ணுறது? சிவராத்திரி எல்லாம் அந்த மாதிரி பாட்டு தான். மிட் நைட் மசாலா பாட்டாகவே இருக்குது. சே சே சோரம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு இந்த மாதம். நிறைய பேர் மலேசியாவில் உள்ள பெண்கள்லாம் வந்தாங்க. ஒரு நாள் வந்தாங்க மலேசியாவிலேருந்து நாலு பெண்கள். நாலு பெண்களுமே வந்து எப்படி அருந்த வாராக இருக்குது. எல்லாமே above twenty five, below thirty five. உங்கள் ஸ்பீச்சுக்காக தாங்க நாங்கள் வந்தோம், இந்தியாவுக்கே வந்தோம் நாங்கள். சரிம்மான்னு ஒவ்வொருத்தர் ஜாதத்தையும் பார்த்து சொன்னேன். அம்மா உன்னை நாலு பேர் லவ் பண்ணியிருப்பான், உன்னை அஞ்சு பேர் லவ் பண்ணியிருப்பான், உன்னை ஆறு பேர் லவ் பண்ணியிருப்பான். ஜாதி பேரோடு சொன்னேன். ஆமாங்க குருஜி, ஆமாங்க குருஜி. அதில் ஒருத்தன் என்ன எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டே இருந்தான் பஸ் ஸ்டாண்டில். ஒரு நாள் வாடா இங்கன்னு ஓடிட்டான் அப்படின்னாங்க. நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, எதுக்காக பார்க்குறேன், லவ் ப்ரப்போஸ் பண்ண போறியா சொல்லிட்டு போ அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஓடிட்டான் குருஜி அப்படின்னா. அந்த மாதிரி இப்போ இருக்குது இந்த ரிஷபராசிக்கு அந்த மாதிரி. அது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. வந்து நாலு பேரும் டாலர் வாங்கின்னு போனாங்க. இனிமேல் நீங்கள் இந்த சோரம்னு பேசாதீங்க, எங்களுக்கு சோரம்னா புரியல, பிறன்மனைன்னு சொன்ன அதுவும் புரியல. அப்போ பச்சையாக கள்ளக்காதல்னு சொல்ல சொல்கிறாங்க. அப்போ தான் புரியுது அவங்களுக்கு. அதே மாதிரி சிற்றின்பம் சொல்லாதீங்க, காமம்னு சொல்லுங்கன்றாங்க. சரி ஓகே, பெண்களே விரும்பி கேட்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? மலேசியா பெண்கள், இந்திய பெண்களும் அப்படி தான் ஆகிட்டு இருக்காங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை.
உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ரைட், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இன்றைக்கி இல்லை இல்லை. பொருளாதார சுதந்திரம், கல்வி சுதந்திரம், ஆண் பேசுகிறதெல்லாம் பெண் பேசுகிறாள், ஆண் அடித்தால் பெண்ணும் அடிக்கிறாள், சம உரிமை, ஆணும் மது அருந்துகிறார், பெண்ணும் மது அருந்துகிறார்கள். Okay, all equalism, right. இது இந்த மாதம் அப்படி அப்படி ஒரு மாதிரி கிளுகிளுப்பாக ஆரம்பிக்குது காமத்தில். ரைட்டு, நிறைய நிறைய திட்டங்கள் வச்சுருக்கீங்க இந்த மாதம். அதை பண்ணி இதை பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி அதை பண்ணி அந்த லோனை கம்மி பண்ணி இந்த லோன் ஆக்கிடலாம், இந்த லோனை கம்மி பண்ணி அந்த லோன் ஆக்கிடலான்னு லோ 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 லோனு லோனுக்காகவே அலையிறீங்க. உழைப்பை கடுமையாக கொடுக்குறீங்க. சகோதர டென்ஷன் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே சகோதர டென்ஷனில் ஆரம்பிக்குது. சும்மா இல்லாமல் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு நேக்கிறான், எனக்கு அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, நோட்டு வலிக்குது, ரொசுக்கு வலிக்குது, யோ எனக்கே வலிக்குதியா, வாழ்ந்தா வாழு, வாடகை கட்டி உன் வாழ்க்கையை முடிச்சுன்னு போயா அப்படின்ற மாதிரி டென்ஷனில் இருக்கிறீங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது பன்னெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருச்சு அந்த டென்ஷன் சகோதரனால். இப்போ ஆமாம், முழுக்க இந்த மாதம் சகோதர சிந்தனை, மனைவி சிந்தனை, காம சிந்தனை, பெண் சிந்தனை அப்படி ஆரம்பிக்குது. இப்போ உழைப்பு சிந்தனை. அதே மாதிரி இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது பணம் வருது. இப்போ முத்தான நாலு பலன் சொல்கிற கேட்டுக்குங்க. வருகின்ற ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும். அமுத சுரபி மாதிரி விந்து சுரக்குது ஆணுக்கு, பெண்ணுக்கு அமுத சுரபி மாதிரி வந்து அவ்வளோதான், ஸ்ரோனிதம் சுரக்கிறது. பிறகு இந்த காலகட்டத்தில் ஆமாம், யாருக்கெல்லாம் கள்ளக்காதலில் ஈடுபட வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் ஈடுபடுவார்கள். திருமணம் கடந்த உடலுறவு. அது என்ன திருமணம் கடந்த உறவா? திருமணம் கடந்த உறவுனாக்கா ரெண்டு பேரும் தொட்டுக்காமல் பேசுவீங்களா? தொடும்போது அது உடல் உறவுன்னு வரணும்ல. நம்மால் வந்து உண்மையை மறைத்து நாகரிகமாக பேசுவதில் கில்லாடி. உண்மையில் சொன்னால் திருமணம் கடந்த உடல் உறவு அப்படி சொல்லணும். திருமணம் கடந்த உறவுனாக்கா நீங்கள் யாருன்னு நான் பார்க்க வேணாம், நான் யாருன்னு நீங்கள் பார்க்க வேணாம், உங்கள் மூஞ்சியை நான் பார்க்க வேணாம், என் மூஞ்சியை பார்க்க வேணாம்னு காதல் கோட்டையா இது கிடையாது. ரைட். அதனால் இங்கே திருமணம் கடந்த உடலுறவு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஆணும் பெண்ணுக்கும். ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. ரைட். அதே மாதிரி முயற்சிகள் கை கொடுது. கடன் பெறுகிறீர்கள் ஆறு என்ற தொகையில், இரண்டு என்ற தொகையில், ஆறு என்ற தொகையில், இரண்டு என்ற தொகையில் கடன் பெறுகிறீர்கள். நடிகை ஆகணும் நடிகன் ஆகணுன்னும் போது ஊரை விட்டு கிளம்பி வரத்துக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. ஆ இங்கே வந்து இப்போ கெட்டு போகணும்ல, அதுக்காகவே ஊரை விட்டு கிளம்பி வரணும். வாங்க, கர்ப்ப இழங்க. ஆணாக இருந்தாலும் கர்ப்ப இழங்க, ஆணுக்கும் கர்ப்பம் உண்டு இல்லை, அவனுக்கும் வெர்ஜினிட்டி உண்டு. பெண்ணாக இருந்தாலும் சரி, எவனா ஒருத்தன் படம் வாய்ப்பு தரேன்னு சொல்லி மேட்ரு முடிக்கிறான், மேட்ரு மாணிக்கம், அவ்வளோதான். அப்படியும் உண்டு. ஆமாம், சினிமா ஆசையில் ஓடி வர்றதும் உண்டு. ஆண்கள் பெண்கள் காதல் ஆசையில் ஓடி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் பெற்றோர்களே பார்த்து எச்சரிக்கையாக காப்பாற்றிக் கொள்ளுங்கள் இதை பார்ப்பவர்கள். ரைட். நம்ம சேனல்லே ரொம்ப கம்மி பேர் தான் பார்க்குறாங்க, நூற்றுக்கணக்கில். அந்த நூற்றுக்கணக்கில் ஏன்னா அதுதான் நமக்கு வேணும். கழுத புட்ட கை நிறைய எதுக்கு? மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். நூறு பேராக இருந்தாலும் அந்த நூறு பேர் தங்களை அறிந்தவர்களாக இருந்தால் நல்லது. இல்லைன்னா கோடி பேர் பார்த்து கழுத புட்ட கை நிறைய எதுக்கு நம்மளுக்கு? தன்னை அறிந்தவனால் தான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உலகத்துக்கும் பயனளிக்க முடியும். அப்படி தன்னை அறிந்தவர்கள் தான் இந்த ஜோதிஷத்தையும் கண்டுபிடித்தார்கள். எனக்கு தன்னை அறிந்தவர்கள் நான் சலடை போட்டு தேடுவதால் தான் கழுதை புட்டை கை நிறைய உள்ளவர்களை, அப்படிப்பட்ட மனிதர்களை நானே வெளியே போ என்று விரட்டிவிட்டேன். அவர்களால் எனக்கும் பயனில்லை, என்னால் அவர்களுக்கும் பயனில்லை. ரைட். தன்னை அறிந்தவர்களால் தான் எனக்கும் பயன், அவர்களுக்கும் என்னால் பயன், அவர்களால் எனக்கும் பயன். ரைட். ஆக இப்போ இந்த வந்து மாதம் இப்படித்தான் போகுது. சகோதர சுமை, பொருளாதார சுமை, மனைவி சுமை, காதலி சுமை, குடும்ப சுமை, எல்லாமே சுமை. அதனால தான் பாட்டே போட்டேன். அடுத்ததாக இந்த ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் சொல்லிட்டேன். திருமணம் கடந்த உறவு, முயற்சிகள் பலிதமாகிறது, பத்தில் அஞ்சு பலிதமாகிறது, வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து பண வரவு வருது. ஆணாக இருந்தால் பெண்ணால், பெண்ணாக இருந்தால் ஆணால், எதிர்பாலினத்தால், இல்லை சமபாலினமாக இருந்தாலும் மென்மையான மனிதர்களால் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதிகமாக பெண்களால் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சிறு பிரயாணங்கள் உண்டு. பிறகு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். எதில் அற்புதமான காலகட்டம்? ஏதாவது ஒரு சின்னதாக வந்து ஒரு நிலம், வீடு, இல்லை வீட்டில் இல்லை லோனை குறைக்கிறதுக்காக ஒரு மார்ட்கேஜ் லோன் போடுறது, இதெல்லாம் பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட நடக்கும் நடக்கும் நடக்கும். இப்படி மூணு முறை சொன்னால் வானமண்டலத்துலேருந்து எனக்கு சொல்ல சொல்லுதுன்னு அர்த்தம், ஒரு சக்தி. ரைட், சொல்லிட்டேன். இப்போ பத்தொம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இப்போது பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உங்களுக்கு சொத்தில் இருந்த பிரச்சனையை தீர்க்கும் காலம், வண்டி வாகனத்தில் இருந்த லோன் சிக்கல்களை தீர்க்கும் காலம், உங்களுடைய திறமையின் மூலமாக வந்து இதையெல்லாம் செய்யும் காலம். உங்கள் திறமையின் மூலமாக பெரிய கடனை ஆமாம் டேர்ம் லோனாக மாற்றி சின்ன க வந்து லோனாக மாற்றிக்கிறதுக்கு, அதாவது மந்த்லி இஎம்ஐயை க குறைச்சிக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்ப்பீங்க. நீண்ட நாட்களாக வீட்டு வாடகை கட்டணா இந்த வாட்டி ஒரு மாதமாவது கட்டிடுவீங்க. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. பிறகு முப்பத்தொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஆகஸ்ட்டு ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, பதினாறு ஆகஸ்டோட மாதம் முடியுது தெரியும், பத்து நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், பன்னெண்டு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். உங்கள் தாயின் உடல்நலம் கெடும், அதுக்காக கொஞ்சம் செலவிட வேண்டும். பணத்தை போய் எடுத்து வச்சுக்கிங்க ரெடியா, சரியா? பிறகு இந்த ப மாத இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படும். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் பலனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலா பலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது,
அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.